அதில் பணிபுரியக்கூடிய அரசியல்வாதிகள், காவல்துறை காவலர்கள்லாம் ஒவ்வொரு தெய்வம் மாதிரி.
ம். ம்.
அங்கதான் அவங்களுக்குள்ளதான் கடவுள் அவங்க வழி நடத்துறாரு.
ம்.
சேவை செய்ய மக்களுக்கு சேவை செஞ்சா போதும்.
ம். ம்.
அவங்க வந்து கோயில் கோயிலா சாமி கும்பிட வேண்டியது இல்ல, நிச்சயம் கிடையாது.
ம். ம். ம்.
பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வியாபாரமும், ஏன்னா எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா அந்த உலகத்துல?
ம். கிடைக்காது.
அரசு வேலை கிடைக்குமா?
ம்ஹ்ம்.
இல்ல எல்லாராலையும் இந்த உடல் உழைப்பு உழைக்க முடியுமா?
ம். ம்.
விரட்டுறது.
ம்.
ஆனா ஓட்டு போடுறது பூரா அந்த மக்கள் அங்கதான்.
ம்.
எப்படி அம்மா விடியல் பிறக்கும்?
ம். ம்.
விடியல் பிறக்க எங்க அப்பன் அருட்பெருஞ்சோதி அனுதினமும் விடியலை கொடுத்து இந்த மக்களுக்கு விடியல் இல்லை.
ம். ம்.
ஏன் வைக்க நம்ம பார்த்துட்டு நானுங்க வந்து 10-17 வருஷம் ஆச்சு.
ஆமா. நானும் பாக்குறேன் ஐயா.
வந்ததுல இருந்து அவங்கள பண்ற டார்ச்சர் அதிகாரி இருக்காங்களே ஒழிய அன்பு இல்லை.
ம். ம். ம்.
நம்ம 20,000 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்குற ஐயா, அது பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம், மத்த போனோம்.
ம். ம். ம்.
இந்த சித்ரா பௌர்ணமிக்கெல்லாம் ரொம்ப கூட்டம் ஜாம் ஆயிட்டு, இதுக்கு மேலேயும் ஜாம் ஆனால் கூட்டம் மூச்சு முட்டி நிறைய பேர் செத்து போவான்.
ம். ம். ம்.
இந்த நிலை வருவதற்கு முன் கிரிவல பாதையை விரிவுபடுத்த வேண்டும்.
அப்படிதான் ஆகுது. ம். ம்.
இவர்கள் தங்குவதற்கு மழை காலம், வெயில் காலம், பனிகாலம், எங்க கோயில்கள்ல சொல்ல போனா கோசால தேவையே இல்லை.
ம். ம்.
அதுக்கு நல்லா பராமரிக்க முடியுமா? நல்லா இறை கொடுக்க முடியுமா?
ம். ம். ம்.
அதுக்கு இன்னைக்கு என்ன இருக்கு? அதுக்கு நல்லா இறை கொடுத்து அது எப்படி இருக்கணும்? அந்த மாடுகள் பூரா மெலிஞ்சும் தேஞ்சும் ஏன் ஐயா பாவத்தை சுமக்கிய என்று நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆன்மீகமாக நல்லது பிறக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்று <laughs> எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும்.
ம். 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 ஐயா சிவாய நம ஐயா. இப்ப வந்து என்னுடைய ஒரு கருத்து, சின்ன கருத்து. உங்களுக்கு அரசியல் பேச பிடிக்குன்றதுனால இந்த ஒரு வரிய கேட்கறேன்.
அரசியல் ஆன்மீகம் எல்லாம் ஒண்ணுதாம்மா, அறியாம இருக்கோம்மா. வேற என்னம்மா, எல்லாம் மக்களுக்கு நன்மை செய்ததுதான், மக்களுக்காகத்தான்.
2வது வந்து நல்லது. ம்.
வேற ஒன்று என்று சொல்லட்டும் பார்ப்போம்.
இப்ப கோவிலே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னா இந்த உலகம் எப்படி ஐயா இருக்கும்?
ரொம்ப சூனியமா இருக்குமா? அடி பிடி இல்ல இல்ல, கோயில்னு ஒண்ணு இல்லைன்னா இந்த அரசியல்வாதிகள் வந்து யாரும் கோயில்ல போய் சாமி கும்பிட வேண்டியதே இல்லை.
அரசியல்வாதிகள் எப்படி பிழைப்பாங்க? ம். ம். அதுல வர்ற பணம் தேவைப்படுது.
இந்த மக்களுக்கு நல்ல உதவி செய்தாலே அவர்கள் கடவுளுக்கு சேவை செய்கிறார்கள்.
ம். ம்.
யாருக்கு?
ம்.
கற்சிலைக்குள் உள்ள ஆன்மீகமும் அதில் பணிபுரியக்கூடிய அரசியல்வாதிகள், காவல்துறை காவலர்கள்லாம் ஒவ்வொரு தெய்வம் மாதிரி.
ம். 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 ம்.
அங்கதான் அவங்களுக்குள்ளதான் கடவுள் அவங்க வழி நடத்துறாரு.
ம்.
சேவை செய்ய மக்களுக்கு சேவை செஞ்சா போதும்.
ம். ம்.
அவங்க வந்து கோயில் கோயிலா சாமி கும்பிட வேண்டியது இல்ல, நிச்சயம் கிடையாது.
ம். ம்.
கடவுளுக்கு தான் செய்யணும். அப்ப இந்த ஆலயங்கள் ஒண்ணு இல்லைன்னா மனித இனமே ஒவ்வொருத்தனும் ஒரு அசுரனாக, ஒரு அரக்கனாக, ஒரு சைத்தானாக, ஒரு இப்பவுமே இருந்துக்கிட்டு தானே இருக்கான்.
ம். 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 ஆமா.
அப்படி இருந்திருப்பானோ ஒழிய இன்றைக்கு இருக்கிற இந்த தர்மம் இருக்காது.
ம். ம்.
இதே மாதிரி இந்த ஞானிகள் சித்தர்கள்லாம் அப்படி தவம் இருக்க இடம் கிடைச்சிருக்காது.
ம்.
அடுத்தால இன்னைக்கு ஒரு கோயிலுன்னு இருந்துட்டாலே அந்த கோயிலை சுத்தி பார்த்தீங்கன்னா கடைகளும் அதுவும் ஜெகஜோதியா இருக்கும்.
ம். ம். ம்.
ஆந்திராவிலே பாருங்க, ஒவ்வொரு கோயிலும் ஜெகஜோதியா இருக்கும்.
ம்.
லைட் அதுவும் நைட்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வியாபாரமும்.
ஆ. ம்.
ஏன்னா எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா அந்த உலகத்துல?
கிடைக்காது.
அரசு வேலை கிடைக்குமா?
ம்ஹ்ம்.
இல்ல எல்லாராலையும் இந்த உடல் உழைப்பு உழைக்க முடியுமா?
ம். ம்.
உழைக்க முடியுமா?
முடியாது.
அப்ப இப்படி முடியாதவர்கள் எங்கேயாவது ஒரு ரோட்டு ஓரத்துல, எங்கேயாவது ஒரு கோயில் பக்கத்துல அதை அண்டி ஒண்டி ஒரு சின்ன கடை மாதிரி பெட்டி கடை மாதிரி ஒரு சோடா தண்ணி ஏதோ ஒரு டீ போட்டு விற்பாங்க, வித்து அவங்க பிழப்ப நடத்துவாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா அதை கூட இந்த Tiruvannamalai யில அந்த கடைக்காரங்களை கடை வைக்க விடுறது இல்லை.
ம். போறதில்ல.
அவங்கள படுத்துற கொடுமை இருக்க, என்ன கொடுமை!
ஆ, ஆ. ம், ம்.
வருஷத்துக்கு 2 தடவை பாவம் அந்த மக்களை பிழைக்க விடுறது கிடையாது.
ம். ம்.
யாருக்கு சொந்தம் இந்த உலகம்?
ம்.
உன் உடம்பில் உயிர் உள்ளவரை இந்த உலகமே உனக்கு சொந்தம் பந்தம்.
ம். ம்.
ஒரு சென்ட் இடம் கூட இல்லையா ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ண?
ம்.
இந்த மக்களை விரட்டுறது.
ம். ம்.
ஆனா ஓட்டு போடுறது பூரா அந்த மக்கள் அங்கதான்.
ம்.
எப்படி அம்மா விடியல் பிறக்கும்?
ம். ம்.
விடியல் பிறக்க எங்க அப்பன் அருட்பெருஞ்சோதி அனுதினமும் விடியலை கொடுத்து இந்த மக்களுக்கு விடியல் இல்லை.
ம். ம்.
என்னைக்கு கிரிவலப்பாதையில் பல ஆண்டுகளாக கடை வைத்துக் கொண்டிருக்கும் அந்த வட்டிக்கு வாங்கி பெட்டி கடை வச்சு நடத்தி கொண்டு அந்த ஏழை எளிய மக்களுக்கு என்னைக்கு கடை வைக்க முழுமையான அனுமதி கொடுத்து அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்களோ அன்றைக்கு விடியல் பிறக்கும்.
ம். ம்.
இந்த கிரிவல பாதை அத்தனை ஏழைகளுக்கும் எங்கம்மா வைக்க விடாம பாத்துட்டு நானுங்க வந்து 10-17 வருஷம் ஆச்சு.
ம். ம். ஆமா. நானும் பாக்குறேன் ஐயா.
வந்ததுல இருந்து அவங்கள பண்ற டார்ச்சர்.
ம்.
அதிகாரி இருக்காங்களே ஒழிய அன்பு இல்லை.
ம். ம். ம்.
நம்ம 20,000 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்குற ஐயா, அது பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம், மற்ற நாள் அவங்களுக்கு என்ன வியாபாரம்?
ம். ம்.
1 2 ஓடுது, ஏதோ பிழப்பு ஓடுது, பூரா வட்டிக்கு வாங்கி சிட்டைக்கு தான் கட்டிக்கிட்டு இருக்கான்.
ம். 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 ம்.
ஏன் அவங்களுக்கு கடை வைக்க இடம் இல்லையா ஒதுக்கி கொடுக்க?
ம்.
எவ்வளவு இடம் இருக்கு?
ம்.
இந்த கிரிவலப்பாதையில இன்னும் வர வர மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
ம். ம்.
கிரிவலப்பாதையை விரிவுபடுத்த வேண்டும். இவன் சுத்தி காம்பவுண்ட் போட்டுக்கிட்டு இருக்கான், குளத்தை சுத்தி காம்பவுண்ட் போட்டுட்டு இருக்கான்.
ம். அதான் ஏன் செய்றாங்க? அதான்.
கிரிவலப்பாதையை விரிவுபடுத்தல.
ஆமா. ஆமா.
அப்போ மக்கள் கூட்டம் இன்னைக்கு Tiruvannamalai என்றாலே ஞானம் பிறக்கும் அந்த அற்புத பூமிக்கு நாமும் சென்று தர்மத்தை விதைத்து அந்த அண்ணாமலையார் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரும்போது மக்கள் சந்தோஷமா பிரியா போனோம்.
ம். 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 ம்.
இந்த சித்ரா பௌர்ணமிக்கெல்லாம் ரொம்ப கூட்டம் ஜாம் ஆயிட்டு, இதுக்கு மேலேயும் ஜாம் ஆனால் கூட்டம் மூச்சு முட்டி நிறைய பேர் செத்து போவான்.
ம். ம்.
இந்த நிலை வருவதற்கு முன் கிரிவல பாதையை விரிவுபடுத்த வேண்டும்.
அப்படிதான் ஆகுது. ம். ம். ம்.
அது மாதிரி இங்க இருக்கிற கோசாலை அமைக்கான்.
ம்.
ஆடு மாடுகளை வந்து கால்நடைகளை நல்ல முறையில மேய்ச்சல் விடணும்.
ம்.
கெட்டிலே போட்டா அந்த மாடு கெட்டு போகும், உடம்பு கெட்டு போகும். அது கால்நடைகள், மனிதனும் நடக்கணும்.
ஆமா. ஆமா. ம்.
ஆனா அங்கங்க ஆலயங்கள் இடங்களை கோசாலன்னு இந்த மாட்டுக்கு கட்டினான ஒழிய, ஆனா இங்க இருக்கிற சாதுகளுக்கு கோசாலை கிடையாது.
ம். ம்.
தங்குறதுக்கு இத்தனை ஆண்டுகளாயும் ஒருத்தன் கூட நினைச்சு பார்க்கல இந்த சாதுகளுக்கும் ஒரு கோசாலை தேவை.
ம்.
இவர்கள் தங்குவதற்கு மழை காலம், வெயில் காலம், பனிகாலம், எங்க கோயில்கள்ல சொல்ல போனா கோசாலை தேவையே இல்லை.
ம். ம்.
அதுக்கு நல்லா பராமரிக்க முடியுமா? நல்லா இறை கொடுக்க முடியுமா?
ம். ம். ம்.
அதுக்கு இன்னைக்கு என்ன இருக்கு? அதுக்கு நல்லா இறை கொடுத்து அது எப்படி இருக்கணும்? அந்த மாடுகள் பூரா மெலிஞ்சும் தேஞ்சும் ஏன் ஐயா பாவத்தை சுமக்கிய?
ம். ம். ம்.
இனி கோசாலை எந்த கோயிலும் தேவையில்லை.
ம்.
இந்த சாதுக்கள் சன்னியாசிகள் துறவிகளுக்குத்தான் கோசாலை. இங்க ஒரு கோசாலையை கட்டி வச்சும் துறவிகள் மடன்னு திறக்காம இருக்கான், அவங்களுக்கு இடம் கிடையாது.
ம். ம். ம்.
இதுதான் இன்று நடந்துகிட்டு இருக்கு ஆன்மீகமாக.
ம்.
நல்லது பிறக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்று
ம். ம். ம்.
எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும்.
ம். ம்.
உங்கள் தோழன் அருட்ஜோதி மைந்தன் ஆதி நாராயணன்.
உங்கள் ம். ம். சிவ சிவா.
உங்களில் நானும் ஒருவன், ஒரு மனிதன்.
ம். ம்.
நான் சாமியும் அல்ல, பாவியும் அல்ல, நான் ஒரு அப்பாவி அம்மா.
ம். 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 ம்.
சிக்கிவிட்டேன் இந்த பூமியிலே,
ம்.
இந்த Tiruvannamalai யிலே சிக்கிவிட்டேன்.
ம். ம்.
என் மனதை சிக்கி சுத்த வச்சதனால் நான் பேசுகிறேன்.
ஆமா ஐயா.
என் பேச்சை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி.
ம்.
ஜெய் மாதா. God bless.
Shiva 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 Siva. Shiva Siva.
<laughs>
Maignana Siddhar Kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.